Hi all dear cricket lovers, warm welcome to all.
அவர் முதல் பந்து வீசுவர் Jayapal.
Karur fifty K டோர்னமெண்ட்டோட first round match யார் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜிஎன்சிசி விசஸ் KGF. இதில் வந்து ஜிஎன்சிசி வந்து டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. Ball number one, good shot. First ball ஒரு பெரிய ஷாட்டுக்கான அட்டம்ப்ட்.
wow, மிகச்சிறந்த அடி.
Good taken. இங்கே ஃபர்ஸ்ட் பாலு ஒரு விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு பவுலர் ஜெயபால்.
அற்புதமான ஒரு அற்புதமான ஒரு கேட்ச். முதல் பர் கன்னியாகுமரி அணியின் வீரர்.
லிபின் ராஜ் ஃபர்ஸ்ட் பாலு ஒரு பெரிய ஷாட்டுக்காக அட்டம் பண்ணி அவரோட விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு, சிறந்த ஒரு ஃபீல்டிங்,
இந்த மேட்ச் வெண்ணமலை விசஸ் கன்னியாகுமரின்னு சொல்லலாம். இதில் வந்து வெண்ணமலை டாஸ் வின் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் லிபின் ராஜ் இருந்தார், நான் ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ் இருந்தார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட ஜெயபால் வந்திருந்தார். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட் எடுத்து ஒரு ட்ரீம் ஸ்டார்ட் கிடச்சிருக்கு அவங்களுக்கு ஜேஎம்சிசிக்கு. ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக் நியூ பேட்ஸ்மேன் கிறிஸ்தன் வந்திருந்தார். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃப்ளிக்கான அட்டம்ப்ட்.
மிகச்சிறந்த ஒரு பேட்டிங், மிகச்சிறந்த
இங்கே ஒரு சிங்கிள். இந்த மேட்ச் பொறுத்த வரைக்கும் ஆறு ஓவர் மேட்ச், ஃபர்ஸ்ட் ஒரு ஓவர் பவர் பிளே. ரெண்டு ஃபீல்டர் ஆஃப் சைடு the circle இருக்கணும். பவர் பிளே ஓவர் முடிஞ்சதுமே நாலு ஃபீல்டர்ஸ் இன்சைட் the circle வந்துருவாங்க. பால் நம்பர் த்ரீ, நான் இந்த பேட்ஸ்மேன் ராஜேஷ் ஸ்ட்ரைக் அன்னைக்கு வந்திருக்காரு. அவருக்கு போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே ஸ்லோ ரன்னாக போட்டிருக்காரு. இங்கே beaten.
மிகச்சிறந்த
Ball number four, ah again slow ரன்னாக போட்டு பேட்ஸ்மேனை டிசீவ் பண்ணிருக்காரு.
மீண்டும் ஒரு சிறந்த பந்து வீச்சு, பால் டாட்.
தொடர்ந்து ரெண்டு பால் டாட் பால் போட்டிருக்காரு. பால் நம்பர் ஃபைவ், அங்கே சுவிட்சில் திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாரு. அங்கே குட் ஃபீல்டிங். இங்கே சான்ஸ் ஃபார் ரன் அவுட்டான்னு பார்த்தா not out signal வந்திருக்கு.
சிறந்த ஒரு fielding, சிறிய தவறால்
பேட்ஸ்மேன் உள்ள வந்துட்டாரு. Last ball of the first over power play. Lower full toss எடுத்துக்காரு. இதுவும் கேட்சுக்கான வாய்ப்பு. இந்த முறை எடுத்துருவாங்களான்னு பார்த்தா நோ மென்ஸ் லேண்ட்ல விழுந்திருக்கு.
மிகச்சிறந்த ஒரு பேட்டிங்,
இங்கே சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த first over power play complete ஆகுது.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
இங்கே ரெண்டாவது ஓவர் போட்ட பால் தாமரை வந்திருக்காரு. அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே பேட்டில் கொஞ்சம் நிக்கி இருந்துச்சு, அதனால இங்கே சிங்கிளாக மாற்றிட்டாங்க.
சிறந்த ஒரு பேட்டிங், ஒரு ஓட்டம்.
இங்கே ஒரு single. Ball number two, good shot.
சிறந்த ஒரு பேட்டிங்,
இங்கே விக்கெட்டில் ஒரு single. Last ball of the second over. Ah again slow run. தொடர்ந்து நாலு பால் டாட் பால் போட்டிருக்காரு.
மீண்டும் ஒரு முறை டாட் பால்.
இந்த பவுலரும் வெறும் ரெண்டு ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ஒரு கஞ்சத்தன பவுலிங்கை போட்டு போயிருக்காரு பவுலர் தாமரை. இங்கே ராஜேஷ் ரிட்டையர் ஹார்ட் ஆகிட்டு போயிட்டு இருக்காரு.
பேட்ஸ்மேன் வெளியில வந்து அர்த்தம்.
At the end of the second over four for two ஆடி இருக்காங்க. ரிட்டையர் அவுட்னாலும் அவுட்டுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க கமிட்டி சைட்லேருந்து. இங்கே நெக்ஸ்ட் ஓவர் போட பவுலர் விக்கெட் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. Right hand bowler over the விக்கெட்லேருந்து. Ball number one,
சிறந்த ஒரு பேட்டிங்,
இங்கே ரெண்டு ரனுக்காக அட்டம். டூ ரன்ஸ் ஈஸியாக கம்ப்ளீட் பண்ணுறாங்க.
சிறந்த ஒரு
Ball number three, good shot. ஸ்லாட்டில் விழுந்த பந்து நேருக்கு நேராக தூக்கி விட்டுருக்காரு.
சிறந்த ஒரு பேட்டிங். ஆறாயிரம் ஆறுமா?
ஒன் பிச்சில் தான் ஃபீல்டர் கையில் எடுக்க முடியுது. இங்கே விக்கெட்டில் டூ ரன்ஸ் ஓடி எடுத்துட்டாங்க. Ball number four, good shot, goes for.
மிகச்சிறந்த ஒரு அடி, லெக் திசையா.
அங்கே ஃபீல்டர் வந்துட்டாரு. இங்கே டிஸ்டன்ஸ் எல்லாம் ரொம்ப தூரமாக வச்சுருக்காங்க.
சிறந்த முறையில் தடுப்பு பணியை செயல்படுத்திக் கொண்டு வருகிறார்.
அதனால கிளியர் பண்ண முடியல பேட்ஸ்மேன்ஸ்னால. அதனால திணறாங்க.
ஒரு ஓட்டம், ஒரு அடிக்கவும் ஒரு ஓட்டம்.
இந்த பால் ஒரு சிங்கிள் மட்டும்தான் ஓடி இருக்காங்க. பால் நம்பர் ஃபைவ், ஆ ஒரு பேட்டில் ஒரு நிக்கி இருந்துச்சு.
சிறந்த ஒரு பேட்டிங், சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
டாப் எட்ஜில் இங்கே ஒரு single. Last ball of the third over.
அங்கே leg bye down the leg வந்திருக்கு. இந்த பால் டாட்.
Leg bye லெக் பைஸ்க்கு ரன் இல்லைங்க.
டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. ஃபர்ஸ்ட் ரெண்டு ஓவர் கம்பேர் பண்ணும்போது இந்த ஓவரில் கொஞ்சம் ரன் வந்திருக்கு.
ஓவர்.
இந்த ஓவரில் ஏழு ரன் போட்டு கொடுத்துட்டு போயிருக்காரு bowler Vicky.
மூன்று ஓவர் முடிவில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு பதினோரு ஓட்டங்களை பெற்று பதினெட்டு பந்துகள் மீதம் உள்ளது.
At the end of the third over K G F eleven for two ஆடி இருக்காங்க.
மூன்று.
ஒரு பவுலர் மட்டுமே ரெண்டு ஓவர் போகிறதுனால ஜெயபால் கொடுத்துருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர். அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பால் இங்கே ஸ்லோ ரன் எடுத்துட்டு வந்திருக்காரு.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
இங்கே பீட்டன்.
பால் டாட்.
போன ball wide, again three ball. Short pitch ball, அதுக்கான பனிஷ்மெண்ட் பார்க்குறோம். கையிலே போயிருக்கு.
அவுட்.
இங்கே விக்கெட். ஜெயபால் டேக் பண்ற ரெண்டாவது விக்கெட்.
கேட்ச் என்ற முறையில் வெளியேறுகிறார் கன்னி.
இங்கே ஜபஸ்டின் நியூ பேட்ஸ்மேன் வந்த உடனே காலி. விக்கெட் நம்பர் த்ரீயை டவுன் பண்றாங்க கேஜிஎஃப் கன்னியாகுமரி. அவுட் the விக்கெட்ல ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் சஜித் வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ஃப்ரீ
மிக சிறந்த ஒரு பேட்டிங். லெக் திசையில் நான்காக மாறுமா?
கேப்பை ஃபைன் பண்ணியிருக்காரு. இங்கே விக்கெட்ல ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க.
இல்லை.
ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க கேஜிஎஃப் கன்னியாகுமரி.
சிறந்த ஒரு தடுப்பு. இரண்டு ஓட்டங்கள்.
போன ball wide, again three ball. Lower full டாஸ் எடுத்திருக்காரு.
சிறந்த ஒரு பேட்டிங். லெக் திசையில்
இங்கே ஒன் பிச்சில் ஃபீல்டர் கையால் எடுத்திருக்காங்க. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
ரெண்டு ஓவர் போட்ட ஜெயபால் வெறும் ஏழு ரன் மட்டுமே கன்சீட் பண்ணி ரெண்டு விக்கெட் எடுத்திருக்காரு.
விக்கெட்டை இழந்து பதினாறு ஓட்டங்களை பெற்றுள்ளனர் கன்னியாகுமரி அணியினர்.
At the end of the fourth over K G F Kanyakumari sixteen for three ஆடி இருக்காங்க.
கைவசம் மீதம் உள்ளது.
இங்கே அஞ்சாவது ஓவர் போட்ட பால் தாமரை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவருக்கான ரெண்டாவது ஓவர் பால் நம்பர் ஒன். ஸ்லாட்டில் விழுந்த பந்து கோஸ் ஃபார்
அற்புதமான ஒரு அடி. ஆறா நான்கு.
நான்கு ரன்கள்.
ஒன் பிச்சில் பம்ப் ஆகி பவுண்டரி போயிருக்கு.
பார்த்துப்பா, பார்த்து, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பார்த்து பிடிங்க.
இந்த இன்னிங்ஸில் வர ஃபர்ஸ்ட் பவுண்டரி சஜித் பேட்லேருந்து வருது. பால் நம்பர் டூ கேட்சுக்கான வாய்ப்பு. இந்த முறை டேக் பண்ணிடுவாங்களான்னு பார்த்தா குட் டேக்கன், அழகான டேக்கன், சூப்பராக டேக் பண்ணியிருக்காங்க.
சிறந்த ஒரு ஃபீல்டிங் கேட்ச்.
இங்கே பேக் டு பேக் விக்கெட்ஸை அள்ளிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் ஜேஎம்சிசி வெண்ணமலை.
சிறந்த ஒரு பவுலிங். ஏதோ சாக்ஸ் பேட்ஸ்மேன் Socks வேணாங்க.
இங்கே நாலாவது விக்கெட் டவுன் பண்ணுறாங்க K G F Kanyakumari. Strike new batsman Sajin வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பால் இங்கே டவுன் the leg வந்திருக்கு. இங்கே டாட்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
பால் நம்பர் ஃபோர் அகெயின் ஒரு கேட்சுக்கான வாய்ப்பு.
சிறந்த ஒரு பேட்டிங்.
குட் ஃபீல்டிங். இங்கே விக்கெட்டில் ஒரு single.
சிறந்த ஒரு fielding.
Ball number five
சிறந்த ஒரு batting.
single. Last ball of the fifth over. ஃபுல்லராக வந்தார். இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும் வர்றாங்க.
சிறந்த ஒரு பேட்டிங். லெக் திசையில்
இந்த சிங்கிளோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது. அஞ்சு ஓவர் முடிவில் கேஜிஎஃப் கன்னியாகுமரி இருபத்தி நாலு ரன்னுக்கு நாலு விக்கெட்டை லாஸ் பண்ணியிருக்காங்க.
ஓவர். ஐந்து ஓவர் முடிவில் இழப்பிற்கு இருபத்தி மூன்று ஓட்டங்கள் பெற்றுள்ளனர் கன்னியாகுமரி அணியினர்.
இது வரைக்கும் ஸ்கோர் போர்டில் ரன்ஸ் கம்மியாக தான் இருக்குது. கடைசி ஒரு ஓவருக்கு இந்த ஓவர் கண்டிப்பாக அசைட் பண்ணாங்கன்னா ஒரு டீசெண்டான டார்கெட் அவங்களால ஃபிக்ஸ் பண்ண முடியும்.
கைவசம் மீதம் ஆறு பந்துகள் உள்ளது.
அது பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஓவர் போட பாலர் விஸ்வோக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து பால் நம்பர் ஒன். போன ball wide, again three ball.
சிறந்த ஒரு batting.
Dot ball. Ball number two
மிகவும் சிறந்த ஒரு பேட்டிங்.
விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான். Ball number three good shot.
சிறந்த ஒரு பேட்டிங். லெக் திசையில் நான்காக மாறுமா?
அங்கே ஃபீல்டர் இருக்காரு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான்.
இல்லை. சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
ரெண்டு ரனுக்கு அட்டம்ப்ட். அங்கே விக்கெட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணுவார் பேட்ஸ்மேன் சஜின். அங்கே ரன் அவுட் நான் ஸ்ட்ரைக் ரெண்டில். பால் நம்பர் ஃபோர் குட் ஷாட், நல்ல புல் ஷாட்டில் கையிலே அடிச்சிருக்காரு. இங்கே விக்கெட்.
மிகச் சிறந்த ஒரு கேட்ச்.
இங்கே ஆறாவது விக்கெட்டை லாஸ் பண்ணுறாங்க KGF கன்னியாகுமரி. தொடர்ந்து விக்கெட்டை விட்ட வண்ணமாக இருக்காங்க.
விக்கெட்.
கிரவுண்ட் டிஸ்டன்ஸ் எல்லாம் ரொம்பவுமே லாங்காக இருக்குது. இவங்க சிங்கிள்ஸ் ரொட்டேட் பண்ணலாம், அதை பண்ண தவறாங்க. பெரிய ஷாட்டுக்காக அட்டம் பண்ணி கைக்கே கேட்சை கொடுத்துட்டு விக்கெட்டை பறி கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கிங் நியூ பேட்ஸ்மேன் அஜு வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் ஒன் குட் பால்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு, பால் டாட் லெக் பை.
டெத் ஓவர்ஸில் சூப்பராக பவுல் பண்ணிட்டு இருக்காரு பவுலர் விஷோக். அவர் போட்ட அஞ்சு பால்ல வெறும் ஒரு ரன் மட்டுமே கன்சிட் பண்ணியிருக்காரு. Last ball of the first innings. கையிலே அடிச்சிருக்காரு, கேட்சை மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிளான்னு பார்த்தா ஓவர் த்ரோவில் பால் போயிட்டு இருக்கு.
சிறந்த ஒரு பேட்டிங்.
இன்னொரு ரன் எக்ஸ்ட்ராவில் ஓடிட்டு இருக்காங்க.
ஃபீல்டரின் சிறிய தவறால் இரண்டு ஓட்டம்.
இந்த பால் டூ ரன் ஆட் ஆகுது. இந்த டூ ரன்னோட இந்த ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் கம்ப்ளீட் ஆகுது. At the end of the first innings K G F Kanyakumari twenty nine for six ஆடி இருக்காங்க.
over. ஆறு ஓவர் முடிவில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி ஒன்பது ஓட்டங்கள் எடுத்துள்ளனர் கேஜிபி கன்னியாகுமரி அணியினர்.
முப்பது ரன் ஜேஎம்சிசிக்கு டார்கெட்டாக ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. முப்பத்தி ஆறு பாலுக்கு முப்பது ரன் ஆடணும். கண்டிப்பாக இந்த கிரவுண்டில் சேசபிள் டார்கெட்டு தான். இருந்தாலும் கன்னியாகுமரி எந்த அளவுக்கு பவுல் பண்ணி ஃபஸ்ட்டு மூணு ஓவர் பவுலிங்கில் கண்ட்ரோல் பண்ணி போட்டாங்கன்னா அவங்களாலையும் மேட்சுக்குள்ளே வர முடியும்.
முப்பது ஓட்டம் எடுத்தால் ஜேஎம்சிசி வெண்ணமலை அணியினர் வெற்றி பெறலாம் என்பதை மன்றத்துக்காக
அதை பண்ணுவாங்களான்னு பார்க்கலாம். Stay tuned for second innings. Welcome back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆகிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் முப்பது ரன் டார்கெட் சேஸ் பண்ணதுக்காக விக்கெட்டில் ரெண்டு பேட்ஸ்மேன் வந்துட்டாங்க. ஸ்ட்ரைக்கில் அர்ஜுன் இருப்பார், நான் ஸ்ட்ரைக்கில் ஜெயபால் இருப்பார்.
என்ன பண்ணலாம் நம்ம வர சொல்லட்டுமா?
இந்த இன்னிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக பவுலர் அஜு எடுத்துகிட்டு வந்திருக்காங்க.
முடியுங்களா? ஓகே.
Right hand bowler over the விக்கெட்லேருந்து ball number one Aju to Arjun. Ah good ball, நல்ல லைனில் எடுத்துகிட்டு வந்தார்.
சிறந்த ஒரு பந்து வீச்சு, பால் டாட்.
இங்கே ஃபர்ஸ்ட் பாலே டாட். பால் நம்பர் டூ கேட்சுக்கான வாய்ப்பு, குட் டேக்கன்.
சிறந்த ஒரு பவுலிங், விக்கெட்.
இவங்களும் ஏர்லி விக்கெட்டை டேக் பண்ணுறாங்க. இங்கே அர்ஜுன் அவர் ஃபேஸ் பண்ணுற ரெண்டாவது பாலே விக்கெட்டை விட்டுட்டு போயிட்டு இருக்காரு.
அவுட் என்ற முறையில் வெளியேறுகிறார் அர்ஜுன்.
ஆஃப்டர் the விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் ரவி வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற first ball single. Ball number four. அங்கே ரிவர்ஸ் திரும்பி கனெக்ட் பண்ணிட்டாரு ஜெயபால். அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலு குட் ஃபீல்டிங்.
மிக சிறந்த ஒரு தடுப்பு.
இங்கே விக்கெட்டில் ரெண்டு ரன் ஓடி இருக்காங்க. பால் நம்பர் ஃபைவ் கேட்சுக்கான வாய்ப்பு, டேக் பண்ணிடுவாங்களான்னு பார்த்தா நோ மென்ஷனில் விழுந்திருக்கு.
மிக சிறந்த ஒரு
இங்கே ஒரு சிங்கிள். இந்த மாதிரி வாய்ப்பு கொடுக்கும் போதெல்லாம் டேக் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக இவங்களாலும் மேட்சுக்குள்ளே வர முடியும்.
ஒரு ஓட்டம் மட்டுமே.
அதை பண்ண இங்கே தவறுறாங்க. Last ball of the first over power play. இங்கே நல்ல ஒரு ஃப்ளிக்,
மிக சிறந்த ஒரு பேட்டிங் ஜேஎம்சிசி வெண்ணமலை அணியினர். நான்காக மாறுமா?
அங்கே நல்ல ஃபீல்டிங், சூப்பராக கால் வச்சு தடுத்தாரு.
வாவ், மிக சிறந்த ஒரு ஃபீல்டிங்.
இங்கே விக்கெட்டில் மூணு ரன் ஓடிட்டாங்க.
இந்த போட்டியில் மிகவும் சிறந்த ஒரு fielding. ஒரு wicket இழப்பிற்கு ஏழு ஓட்டுள்ளனர் ஜேஎம்சி அணியினர்.
At the end of the first over seven for one ஆடி இருக்காங்க ஜேஎம்சிசி வெண்ணமலை. இங்கே செகண்ட் ஓவர் போட பவுலர் சஜித் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் பவுலர் ஓவர் விக்கெட்லேருந்து ball number one Sajith to Ravi. கேட்சுக்கான வாய்ப்பு, குட் டேக்கன்.
சிறந்த ஒரு பேட்டிங்,
இங்கே சஜித் அவர் எதுக்காக எடுத்துகிட்டு வந்தாங்களோ அதை அவர் கரெக்டாக பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு ஃபீல்டிங். கடப்பா சுதாகர் சிறந்த முறையில் கேட்ச் செய்தார்.
அவர் போட்ட ஃபர்ஸ்ட் பாலே விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு அவங்க டீமுக்கு.
கடப்பா சுதாகர்
இங்கே செகண்ட் ஒன்று லாஸ் பண்ணுறாங்க ஜேஎம்சிசி வெண்ணமலை. அவுட் ஆஃப் விக்கெட்டில் ஸ்ட்ரைக்கில் நியூ பேட்ஸ்மேன் தாமரை வந்திருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ணுற ஃபர்ஸ்ட் பாலே நல்ல கட் ஷாட் கேப்பை ஃபைன் பண்ணியிருக்காரு.
சிறந்த ஒரு பேட்டிங் ஆஃப் திசையில் நான்காக மாறுமா?
இங்கே ஓடிதே எடுக்கணும்னு நினைக்கிறேன். ஃபீல்டர் கண்டிப்பாக தடுத்துருவார். இங்கே விக்கெட்டில் ரெண்டு ரன். பால் நம்பர் த்ரீ பிச்சிங் ஆஃப் சைட் லெக்ல வந்த பாலை தூக்கி வெளியே கடாசிருக்காரு.
வாவ், லெக் திசையில் சிறந்த ஒரு அடி. ஆறு எல்லைக்கோட்டுக்கு மிகவும் சிறந்த ஒரு பேட்டிங்.
இங்க வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம், இந்த மேட்ச்ல வர ஃபர்ஸ்ட் மேக்ஸிமம் தாமரை பேட்ல இருந்து வந்திருக்கு.
ஆறு.
குட் ஷாட்.
தனது அணிக்காக சிறந்த முறையில் விளையாடி கொண்டு வருகிறார்கள் JMCC.
ஒரு மேசிவ் சிக்ஸ் ஆட் பண்றாரு தாமரை. Ball number four, well played. இங்க பாயிண்ட்ல ஒரு சிங்கிளா மாத்துறாங்க.
திசையில் சரியான
பால் நம்பர் ஃபைவ், நல்ல ஒரு ஃப்ளிக், கேப்பில் போயிட்டு இருக்கு. விக்கெட்டில் ரெண்டாவது ரன் ஓடிட்டு இருக்காங்க. ஈஸியாக ரெண்டு ரன் கம்ப்ளீட் பண்ணுறாங்க JMCC Vennamalai. Last ball of the second over. Sensible play, நீட்டாக ஒரு சிங்கிள் ஆடி நெக்ஸ்ட் ஓவருக்கு அவரை ஸ்ட்ரைக்கை தக்க வச்சுக்கிறாரு பேட்ஸ்மேன் ஜெயபால்.
மீண்டும் ஒரு சிறந்த பேட்டிங். ஒரு ஓட்டம் மட்டுமே.
ரெண்டு ஓவர் முடிஞ்சு ஸ்கோர் பத்தொம்போது. ரெண்டு விக்கெட் லாஸ் பண்ணியிருக்காங்க ஜேஎம்சிசி வெண்ணமலை.
லாஸ்ட் ஒன்.
இங்கே தேர்ட் ஓவர் போட ஜித்து எடுத்துகிட்டு இருந்திருக்காங்க. ரைட் ஹேண்ட் ஓவர் விக்கெட்லேருந்து பால் நம்பர் ஒன் ஃபுல்லராக வந்தார். இங்கே beaten.
Wow,
Ball number three, sensible play. ரெண்டு பால் டாட் ஆனதுனால மூணாவது பால் தொட்டு விட்டுட்டு ஒரு சிங்கிளாக மாத்துறாரு பேட்ஸ்மேன் ஜெயபால்.
ஆஃப் திசையில் ஒரு ஓட்டம்.
தொடர்ந்து ரெண்டு வைடுக்கு அப்புறம் அகைன் த்ரீ பால்.
வாவ், மிகச்சிறந்த ஒரு பந்து.
பால் லோவாக வந்திருக்கு. Ball number five, good shot, goes for மட்டார்னு ஒரு முட்டு.
wow, மிகவும் சிறந்த ஒரு அடி. ஆறாக மாறுமா?
ஆறு, பெரிய ஆறு.
ஆறு
இந்த கிரவுண்ட்ல ரெண்டாவது மேக்ஸிமமாக கிளியர் பண்றாரு batsman Thamarai.
ஆறு.
Last ball of the third over. Ah, good ball.
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் ஆகுது.
பால் டாட்.
At the end of the third over J M C C Vennamalai twenty eight for two ஆடி இருக்காங்க.
மூன்று ஓவர் முடிவில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு இருபத்தி
நாலாவது ஓவர் போட சஜு எடுத்துட்டு வந்திருக்காங்க. Ball number one,
சிறந்த ஒரு பந்து வீச்சு.
ball dot. Ball number four, கேட்சுக்கான வாய்ப்பு. நோ மென்ஷனில் விழுந்திருக்கு. இங்கே விக்கெட்டில் ஒரு சிங்கிள் மட்டும்தான். இந்த சிங்கிளோட இந்த மேட்ச் டை ஆகுது. பால் நம்பர் ஃபைவ்,
மிகச் சிறந்த ஒரு பேட்டிங்.
ஃபீல்டர் மிஸ் பண்ணிட்டாங்க. இங்கே ஒரு சிங்கிள். இந்த சிங்கிளோட இந்த மேட்சை வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க ஜேஎம்சிசி வெண்ணமலை.
Match win by Vennamalai அணியினர்.
எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் வின் பண்ணி நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆயிருக்காங்க. அவங்க டீமுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கலாம்.
தற்பொழுது நடந்த போட்டியில் man of the match Thamarai.
இங்கே பேட்டிங்லேயும் நிறைய விக்கெட்ஸ் வேல்யூ லாஸ் பண்ணிட்டாங்க. பவுலிங் நிறைய லூஸ் பால்ஸ் கொடுத்துட்டாங்க.
Thamarai அவர்கள் மன்றத்திற்கு முன் வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அதனால இந்த மேட்ச் வந்து வெளியேறாங்க KGF கன்னியாகுமரி. இருந்தாலுமே ரெண்டு டீமுக்குமே அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சு.
KGF கன்னியாகுமரி அணியின்.